ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி தீப்ஸ் தமிழ் கிச்சனில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி aval upma. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளான, ரொம்ப சூப்பரான, ஈஸியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிங்க. அதுவும் நீங்கள் ஃபைவ் மினிட்ஸில் செஞ்சிடலாம். ஜென்ரலாக நம்ம ரவா உப்புமாலாம் செஞ்சோன்னா அதுக்கு குக்கிங் டைமோடு சேர்த்து மொத்தமாக ஒரு பதினஞ்சு நிமிஷமாவது தேவைப்படும் அதை ப்ரிப்பேர் பண்ண. பட் இந்த aval upma வந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ்லேருந்து ஒரு செவன் மினிட்ஸ்க்குள்ளே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிடலாம். ஸோ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா பவுலில் ஒரு கப் அவல் வச்சுருக்கேன். இது கூட தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அவல் வந்து அதில் ஃபுல்லாக மூழ்கி இருக்கணும். ஸோ இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அப்படியே ஊற விட்டுருங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே வேண்டாம், ரொம்ப ஊறுச்சுன்னா பேஸ்ட் மாதிரி ஆகிடும். ஸோ அது ஊறிட்டுருக்க சமயத்தில் வந்து நீங்கள் பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் நல்லா நறுக்கி வச்சுக்கோங்க துண்டு துண்டாக. ஸோ ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா அந்த நம்ம ஊற வச்சுருக்க அவலை வந்து ஃபுல்லாக தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்துக்கணும். ஸோ நான் சீவ் வச்சு சீவுக்கு கீழே பவுல் வச்சுருக்கேன். ஸோ பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் அப்படியே வெயிட் பண்ணிங்கன்னா ஃபுல்லாக தண்ணியெல்லாம் அந்த பவுலில் வடிஞ்சிரும். ஸோ இதை எடுத்து நீங்கள் அப்படியே உப்புமாவில் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம உப்புமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். உங்கள் பேன் வந்து ஸ்டவ் மேலே வச்சுட்டு ரெண்டு டீஸ்பூன் மட்டும் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா கொஞ்சமாக பெருங்காயத்தூள், அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் கடுகு. கடுகு நல்லா வெடித்ததுக்கு அப்புறமா ரெண்டு டீஸ்பூன் கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு நல்லா ப்ரௌன் கலர் ஆன உடனே ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு வர மிளகா, அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை. ஸோ இது நல்லா ஃப்ரை ஆகி வாசனை வர வரைக்கும் அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு ஒரு வெங்காயம், அது நல்லா துண்டாக நறுக்குனது, அதை ஆட் பண்ணிவிட்டு அது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள் அதையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஆனியன் வந்து நல்லா குக் ஆனதுக்கு அப்புறமா நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா அந்த அவல், அதை ஆட் பண்ணிடலாம். ஸோ இதுக்கு வந்து ரொம்ப ஸ்பெஷலாக நிறையா ஐட்டம்ஸ்லாம் நீங்கள் கட் பண்ணணும் அப்படின்ற அவசியம்லாம் இல்லை. வெங்காயம், அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, பச்சை மிளகா, அவ்வளோதான். ஸோ நான் வந்து ஊற ஊற வச்சுருந்த அந்த அவல் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கலர் ரொம்ப லைட்டாக இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் மஞ்சள் ஆட் பண்ணுறேன். ஸோ இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா ஆக்சுவலாக ஒரு சிம்பிளான உப்புமா ரெடி ஆயிடுச்சு. பட் இது வந்து நம்ம ரொம்ப க்ரன்ச்சியான கலர்ஃபுல்லான ஒரு டிஷ்ஷாக சேஞ்ச் பண்ண போகிறோம். அதுக்காக ரோஸ்ட் பண்ணின கடலை, நீங்கள் தேவைப்பட்டால் முந்திரி கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் கொஞ்சம் கருவே சாரி கொத்தமல்லி தழை. ஸோ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி ஒன்றா டாஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா கரண்டி யூஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா உங்களோட aval upma ரெடி ஆகிடுச்சுங்க. ஸோ நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணுறதுக்கு நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக லெமன் ஜூஸ் வந்து இந்த மாதிரி புழிஞ்சு விட்டுருங்க.
ஸோ இந்த காரத்தோட இந்த க்ரன்ச்சினஸோட லைட்டாக இந்த புளிப்பும் இருக்கும். ஸோ அந்த டேஸ்ட்டு தான் வந்து இந்த உப்புமாவோட ப்ளஸ்ன்னு சொல்லலாம். ஸோ உங்களுக்கு சூப்பரான ரொம்ப சிம்பிளான ஈஸியான aval upma ரெடி ஆகிடுச்சுங்க. ஃபைனலாக வந்து நீங்கள் விரும்பினால் இந்த மாதிரி சேவ் கொஞ்சம் பூந்தி கொஞ்சம் மேலே ஆட் பண்ணிக்கலாம். இது ஆக்சுவலாக வந்து மகாராஷ்டிராவில் செய்கிற டிஷ். ஸோ அவங்க சர்வ் பண்ணும்போது ஃபைனலாக இந்த மாதிரி சேவ் பூந்தியெல்லாம் போட்டு சர்வ் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் விரும்பினால் அந்த மாதிரி போட்டு சர்வ் பண்ணலாம். நம்ம ஆல்ரெடி சேவ் பூந்தி கடலெல்லாம் ஆட் பண்ணியிருக்கிறதுனால சாப்பிடும்போது உங்களுக்கு ஒவ்வொரு வாய்க்கும் நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். ஸோ சைட் டிஷ் தேவையில்லை. இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து சிம்பிளாக கோகோனட் சட்னி, தேங்காய் சட்னி ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். சாம்பாரோட சர்வ் பண்ணலாம். ஸோ ரொம்ப ஈஸியான ரொம்ப சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட். நாளைக்கே ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பாய்.